Welcome to Nick Kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ரொம்ப ஸ்பைசியான டேஸ்டான நண்டு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு நல்ல வின்டர் சீசன். இந்த சீசனில் எல்லாருக்குமே கோல்டு அதிகமாக பிடிக்கும். இந்த நேரத்தில் இந்த மாதிரி நண்டு வறுவல் செஞ்சு பாருங்கள். இது உடம்புக்குமே ரொம்ப நல்லது, சளியை எடுக்கக்கூடியது. இப்போ இந்த நண்டு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நண்டு வறுவல் செய்கிறதுக்கு நான் அரை கிலோ நண்டு எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு கடாய் எடுத்துகிட்டு 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சீரகத்தை சேர்த்துக்குங்க. இது நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சின்ன நண்டாக இருந்ததுனால 10 நண்டுக்கிட்ட இருந்தது. பெரிய நண்டாக இருந்தால் அரை கிலோனா 3லேருந்து 4 நண்டு தான் இருக்கும். வெங்காயத்து கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அடுத்ததாக 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. நண்டு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததும் கட் பண்ணி வச்சுருக்க 3 தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. தக்காளி சீக்கிரம் மசிஞ்சு வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. நண்டு வறுவலுக்கு சேர்க்க வேண்டிய மசாலாவை இப்போ பார்த்துடலாம். 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா மசாலாவை சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க மசாலாவை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை இப்போ சேர்த்துக்குங்க. நண்டில் நல்லா மசாலா பிடிக்கணுன்றதுக்காக நான் 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்ததுனால பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. இப்போ நண்டு வேகிறதுக்காக நான் 1 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நண்டை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு 5 நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். நண்டில் நல்லா தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு வேக விடுங்க. இப்போ மறுபடியும் 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சு வேக வச்சாச்சு. நண்டு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும், அதனால் நான் இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ நீங்கள் மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை. நண்டில் சேர்த்த தண்ணி இப்போ நல்லா வத்திடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்துக்குங்க.
சளி அதிகமாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி Nandu varuval செஞ்சு பாருங்கள். சளி எல்லாத்தையுமே எடுத்துரும். இந்த Nandu varuval ரைஸ், சப்பாத்தி, பராட்டாவோட வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான். Nick Kitchen video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு நான் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.